பொன்னேரியில் மும்மொழிக் கொள்கையை அமல்படுத்தும் மத்திய பாஜக அரசை கண்டித்து பிஎஸ்என்எல் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி நகராட்சியில் மும்மொழி கொள்கை என்ற பெயரில் இந்தி மொழியை திணிக்கும் மத்திய அரசை கண்டித்து மாணவர் இயக்கங்களின் கூட்டமைப்பு எஸ்ஐஎஃப் சார்பில் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் மாவட்ட பொறுப்பாளர் எம் எஸ் கே ரமேஷ், ரமேஷ்ராஜ், கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் டி ஜே கோவிந்தராஜன் உள்ளிட்டோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பி பேரணியாக சென்று பிஎஸ்என்எல் செல்போன் நிறுவன அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திமுக, மதிமுக, விடுதலை சிறுத்தை, கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட பல்வேறு மாணவர் அமைப்புகள் சார்பில் நடைபெற்ற முற்றுகை போராட்டம் காரணமாக காவல்துறையினர் பிஎஸ்என்எல் அலுவலகம் முன்பாக பாதுகாப்பிற்கு நிறுத்தப்பட்டனர். இதில் பகலவன், செல்வசேகரன், சகாதேவன், பொன்னேரி நகர செயலாளர் ரவிக்குமார், டாக்டர் பரிமளம், விஸ்வநாதன், எல்லாபுரம் மூர்த்தி, குணசேகர், கதிரவன், தீபன், வெற்றி, ராஜேஷ், காட்டுப்பள்ளி சேதுராமன், விக்னேஷ், உதயன், பாலச்சந்திரன் உள்ளிட்ட திமுக முக்கிய நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர்.
நாடு தமிழ்நாடு, எங்கள் நாடு தமிழ்நாடு, எங்கள் நாடு தமிழ்நாடு, எங்கள் நாடு தமிழ்நாடு. ஆதிக்க இந்திக்கு ஆதிக்க இந்திக்கு இடமில்லை, இடமில்லை. வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மொழி போர் தியாகிகளுக்கு, மொழி போர் தியாகிகளுக்கு செம்மார்ந்த வீர வணக்கம், செம்மார்ந்த வீர வணக்கம், செம்மார்ந்த வீர வணக்கம், செம்மார்ந்த வீர வணக்கம். அடிபணி.